முருகரை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நான் முருகரோட சில புஸ்தகங்களை பற்றி உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அதுவும் கண்டிப்பாக இந்த பாடல்கள் நிறைந்த புத்தகங்கள் உங்கள் பூஜை அறையில் இருந்தால் உங்களுக்கு பல நன்மைகளும் நீங்கள் நினைத்த காரியங்களும் கண்டிப்பாக நிறைவேறும். உங்களால் நீங்கள் பாராயணம் செய்ய முடியலாட்டியும் பரவாயில்ல, இந்த புத்தகத்தை நீங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்வதன் மூலம் முருகனின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அது என்ன என்ன புத்தகங்கள் பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இந்த 5 முருகனின் அருள் மிகுந்த புஸ்தகங்களை வாங்கி உங்கள் பூஜை அறையில் வையுங்கள். வேல் விருத்தம், மயில் விருத்தம், சேவல் விருத்தம் மூன்றும் அடங்கிய ஒரு புத்தகம். திருப்புகழ், கந்தர் அலங்காரம். கந்தர் அலங்காரத்தை நீங்கள் பாராயணம் செய்தீங்களா உங்கள் தலையெழுத்தை மாற்றக்கூடியது. கந்த சஷ்டி கவசம். இதை நீங்கள் ஒரு சின்னதான ஒரு புஸ்தகத்தை வாங்கி உங்கள் பர்ஸ்லேயோ உங்கள் பாக்கெட்லேயோ நீங்கள் வச்சு கொண்டீங்கனாலே போதும், முருகர் உங்கள் கூட இருக்கிறார் என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டே இருப்பீர்கள். அதை விட மிக மிக சக்தி வாய்ந்தது வேல்மாறல். வேல்மாறலை மட்டும் நீங்கள் 48 நாள் நீங்கள் பாராயணம் செய்தீங்களா நினைத்த காரியம், நீங்கள் என்ன நினைத்து நீங்கள் வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவடையும். அதனால் இந்த 5 புத்தகங்களை வாங்கி உங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யுங்கள். உங்களால் வாசிக்க முடியலாட்டியும் பரவாயில்ல, இந்த புஸ்தகத்தை வாங்கி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. முருகனின் அருள் பெற்று முருகனை உங்களுக்கு அதற்கான நேரத்தை ஒதுக்கி நீங்கள் இந்த புஸ்தகத்தில் உள்ள பாடல்களை பாராயணம் செய்ய முருகன் அருள்வார். இது உண்மை. கண்டிப்பாக அவர் இது என் வாழ்வில் நடந்ததை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அதனால் நீங்கள் கண்டிப்பாக இந்த புஸ்தகங்களை வாங்குங்க. வாங்கி பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்யுங்க. வழிபாடு செஞ்சாலே போதும், உங்களுக்கே கண்டிப்பாக முருகன் அருள் கிடைக்கும். அவரே மூலமாகவோ வேறொருவர் மூலமாக கண்டிப்பாக நீங்கள் இந்த புஸ்தகத்தை எடுத்து படிக்கிறதுக்கான நேரம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதனால் நீங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யுங்கள். முடிஞ்சளவு இந்த 5 புத்தகங்களும் உங்கள் பூஜை அறையில் இருந்தால் போதும். நேரம் கிடைத்தால் இதை படித்தால் உங்களுக்கு மிகவும் நல்லது. உங்களால் படிக்க முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, இந்த புஸ்தகங்களை முருகனோட இந்த 5 புத்தகங்களை வாங்கி நீங்கள் வீட்டில் வையுங்கள். பாருங்கள், இதில் திருப்புகழ் மிக மிக அற்புதமான ஒரு புஸ்தகம். இதில் நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ தனித்தனியாக இதில் பதிவிட்டிருப்பாங்க. வறுமை நீங்க வேண்டுமா, உடல் உள்ள நோய்கள் நீங்க வேண்டுமா, செல்வம் பெருக வேண்டுமா, அழகு பெருக வேண்டுமா அப்படின்னு ஒவ்வொரு பதிகமாக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனைக்குரிய மந்திரத்தை மட்டும் நீங்கள் படித்தாலே போதும், கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள்லேருந்து உங்களுக்கு வெற்றி நிச்சயம் கிடைக்கும், தீர்வு கிடைக்கும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் இந்த புஸ்தகங்களை வாங்கி பாராயணம் செய்யுங்கள். முடியாதவர்கள் அட்லீஸ்ட் இந்த புஸ்தகத்தை வாங்கி உங்கள் பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்யுங்கள்.